அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நாநூற்று பதினெட்டு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்பூத்வீப தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதக் கஷேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ஹீம் தாககிர ஷண்ட பச்சி மாசலமேரு பவிஷ்ய பால ஸ்ரீ சுதிருஷ்டி சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ீம் தாககிரி ஷண்ட பச்சி மாசலமேரு ஹைரவக் கஷ் பவிஷிய ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் ரிம் தாககீண்ட பச்சி மாசலமேரு ஹைராவதேற்ற பயசியகால ஸ்ரீ பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககீண்ட பச்சி மாசலமேரு சுதிருஷ்டி சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் தாதகி ஷண்ட பச்சிம பவிஷ்ய ஹைராவதக்ஷேத்தவிஷியகால ஸ்ரீ சுதிருஷ்டி சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ீம் தாதகி ஷண்ட பச்சிம பவிஷ்ய ஹைராவதேத்திரவிஷியகால ஸ்ரீ சுதிருஷ்டி சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககீண்ட பச்சிமா அசலமேரு ஹைராவக் பவிஷ்ய பவிஷியகால ஸ்ரீ சுதிருஷ்டி சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககீண்ட பச்சிமா பவிஷ்ய ஹைராவதவிஷியகால ஸ்ரீ சுதிருஷ்டி சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ஹீம் தாதகி ஷண்ட பச்சிமலமேரு ஹைராவக் தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நம